ஐயா,
ஆ
நான் பிச்சை கேட்கல சாமி.
அப்புறமா?
இந்த பக்கத்தில் ஒரு ஆதரவற்றோர்ல இருக்குல்லையா, அங்கே யாரையும் நான் பார்க்க போலையா, என்னை அங்கே சேர்த்து விடணும் சாமி.
ஆமாம், அங்கே யாராச்சும் பார்க்கணுங்களா? ஏம்மா உங்களுக்கு யாரும் இல்லையா?
உங்க அம்மா முதல்ல இந்த வீட்டு போக சொல்றியா, இல்ல நான் போட்டுமா?
அம்மா ஏன் உங்களுக்கு யாரும் இல்லையா?
நான் ஒரு அனாதையா, யாரும் இல்லையா.
சரிம்மா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. உங்களையும் எங்கள் அம்மா மாதிரி நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சாமி?
இல்லைம்மா, இன்னும் ஆகலை.
கல்யாணமே ஆனாலும் அம்மாவை கடைசி வரை கை விட்டுறாத சாமி. எனக்கு ஒரு பெரிய உதவி, என்னை அங்கே கொண்டு போய் சேர்த்து விடியா. உங்க அம்மா இந்த மாதிரி விட்டுறாதையா.
சரி வாங்கம்மா.